மெல்போர்னில் மட்டும் இந்தியா நான்காவது டெஸ்ட்டை தோக்கலைங்க. ஓவரால் மூணு வருட போராட்டத்தை வந்துட்டு வின் பண்ணிட்டாங்க. வீழ்த்தி விட்டார் rohit sharma என்றே சொல்லாங்க. விராட் கோலியும் ஓகேவா, அவர்லாம் சீனியர் பிளேயர், சிறப்பாக ப்ளே பண்ணியிருக்கலாம். ஏனோ தானோன்னு விளையாடுறாருங்க. கம்ப்ளீட் பொண்டாட்டி நினப்பு தான், குடும்ப நினப்பு தானே தவிர அவர் இந்திய டீமில் ஃபோக்கஸை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் rohit sharma ஏன் கடைசி மூணு டெஸ்ட் வந்து விளையாண்டாருன்னு இதுவரை யாருக்கும் புரியலை. முதல் டெஸ்ட் வந்துட்டு அபாரமாக ஜெயிச்சு கொடுத்தாரு. ஓவரால் ஐந்து போட்டி கொண்ட டெஸ்ட் சீரீஸில் ஒன்றுக்கு ரெண்டு லீடுங்கிற முறையில் ஆஸ்திரேலியா அந்த சீரீஸை ஓவரால் பீட் பண்ணது மட்டுமல்லாமல் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் ரீச் ஆகிட்டாங்க. அப்புறம் லாஸ்ட் நடக்கிற மேட்ச் வந்துட்டு சிட்னியில் ஐந்தாவது டெஸ்ட் நடக்குது இல்லையா, அதில் இந்தியா வின் பண்ணால் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன எட்ஜு வாய்ப்பு இருக்குங்க உலகக்கோப்பை உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல்ஸில். ஆனால் அடுத்து வர்ற எல்லா டெஸ்ட் சீரீஸும் வந்துட்டு ஆஸ்திரேலியா தோக்கணும். அடுத்து இலங்கையோட ஃபைட் பண்ணுறாங்க. இலங்கையெல்லாம் ஈஸியாக துப்பி விட்ருவாங்கன்னு வைங்களேன். சிட்னியில் நடக்கும் கடைசி டெஸ்ட்டும் வின் பண்ணிடுவாங்க. அதனால் அதிகாரப்பூர்வமாக சவுத் ஆஃப்ரிக்காவும் அண்ட் ஆஸ்திரேலியாவும் வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் மோத மோத உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் அவ்வளோதான் சோலி முடிஞ்சு. நாலு இந்திய வீரர்கள் வந்துட்டு ஓய்வு அறிவிச்சிருக்காங்க. இந்திய ட்ரெஸ் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா பும்ரா மென்ஷன் பண்ணியிருக்காரு, ப்ரோ நீங்கள் வந்துட்டு பேட்டிங்கே உங்களுக்கு சரியாக வர மாட்டேது, அதில் கவனம் செலுத்துங்க, நான் செலுத்துங்க ப்ரோ, நான் கேப்டன் பண்ணிக்கிறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஆனால் gambhir பயலும் கேட்டு தொலையில, rohit sharma பயலும் கேட்டு தொலையில. இது மிகப்பெரிய லெவலில் டிப்ரெஷனுங்க. அதனால தான் நீங்கள் கடைசி மூணு டெஸ்ட் விளையாண்ட லட்சணம் பார்த்தீங்கன்னா இந்திய டீம் சரியாகவே இருக்காது, கம்ப்ளீட் எராரு. ஏன்னா rohit sharma கேப்டன் பண்ணுறது சக பிளேயர்களுக்கு பிடிக்கல. உதாரணம், கடந்த ஒரு மூணு டெஸ்ட்டாக எழுபது, ஐம்பது, நாற்பது, தொண்ணூறு இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்த கேஎல் ராகுல் அவர் இடத்த அவரோட ஸ்லாட்டை வந்துட்டு கீழே இறக்கி விட்டு இவர் முன்னாடி வந்து ப்ளே பண்ணார் இல்லையா rohit sharma. இந்த நான்காவது டெஸ்ட் வந்துட்டு கேஎல் ராகுல் அந்த அளவுக்கு விளையாண்டுருக்க மாட்டார். இப்படி ஒவ்வொருத்தவங்க மனசையும் காயப்படுத்தியிருந்தாங்க rohit sharma வந்துட்டு முன்னாடி பின்னாடி பின்னாடி முன்னாடின்னு போய் அழிச்சிட்டார் என்றே சொல்லாங்க இந்திய டீமாக அவரோட சுயநலத்தினால. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு ஏகப்பட்ட விமர்சனம். அதாவது ட்ரெஸ்ஸிங் ரூம் போகும்போது மேட்ச் முடிஞ்சிருச்சு இல்லையா, கை ஷேக் பண்ணிட்டு போகும்போது இந்திய வீரர்களே வாட்சை கழட்டி எரிஞ்சிருக்காங்க, வாட்டர் பாட்டிலை வச்சு எரிஞ்சிருக்காங்க rohit sharma மேலேயும் விராட் கோலி மேலேயும். இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் இனிமே நம் இனியும் நம்ம இங்கேருந்து அசிங்கப்படான்னு சொல்லிட்டு rohit sharma, Virat Kohli, Ravindra Jadeja and Bumrah வந்துட்டு ரிட்டையர்மெண்ட்டை வந்துட்டு அனௌன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாருங்க. நாலு வீரர் ஓவரால். கௌதம் கம்பீரும் பயிற்சியாளர் பதவியிலிருந்து குட் பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஐந்து வீரர்கள். இதில் பும்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, விராட் கோலி அண்டு இவங்க rohit sharma டைம் முடிஞ்சிருச்சு, இவங்களுக்கு பதிலாக இளம் பிளேயர்கள் உள்ளே வந்தால் நான் டெஸ்ட்டில் கன்டினியூ பண்ணுறேன், இல்லாட்டினா மூணு வருஷத்துக்கு ஒரு முறை உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் நடக்குது. ஓகேவா, ஒரு டெஸ்ட்டுக்கு தொண்ணூறு ஓவருங்க, அஞ்சு நாள் நடக்குது. அஞ்சு நாளில் வந்துட்டு ஒரு சீமர்ஸ் வந்துட்டு மினிமம் இருபது இருபத்தஞ்சி ஓவர் போடுவாங்க. இப்படி மூணு வருஷம் அவ்வளோ உழைப்பை போட்டுட்டு rohit sharma வெத்து வெட்டு பண்ணிட்டாப்புல. இந்த மாதிரி சீனியர் பிளேயர்கள் தவறு பண்ணால் மூணு வருஷம் உழைப்பு வீணாக போச்சு. இவங்க ரெண்டு பேரும் கன்டினியூ பண்ணாங்கன்னா நான் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவேன், அவ்வளோதாங்க. ஓவரால் வந்துட்டு டபிள்யூடிசி டெஸ்ட் தொடர் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன் இந்தியாவுக்கு.
பட்டு அதுக்கப்புறம் ரீஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அதில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா நான் நீடிக்கிறேன், இல்லாட்டினா நானும் வந்துட்டு ஓய்வு அறிவிச்சிறேன் என்றும் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பும்ரா சொல்லியிருக்காரு.